வீட்டுல யாரையும் காணோம். ஆனா கிச்சன்ல இருந்து விதவிதமா வாசனை மட்டும் வருது. ஆமா மாமா, யாரையும் காணோம். எப்பயும் ஏதாவது பசங்க விளையாடிக்கிட்டு சத்தம் போட்டுட்டு இருப்பாங்க. இன்னைக்கு அவங்க சத்தத்தையும் காணோம். என்னாச்சு? இல்லையே, உங்க அக்காவை கூப்பிட்டு பார்க்கலாம். கூப்பிடுறியா நீ? ஏன் மாமா, நீங்க கூப்பிட்ட உடனே வர போறாங்க அக்கா. நான் கூப்பிடுறத விட நீ கூப்பிட்டனா உடனே வருவாங்க உங்க அக்கா. கூப்பிட்டு பாரு. அக்கா, அக்கா.
என்னாச்சு? ஏதோ வர இரு.
சொன்னா வராங்க பாரு.
என்னப்பா, எதுக்காக அக்கா அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்த? உள்ள வர்றதுதான்.
ஐயா, உள்ளதானே இருக்கும்.
ரொம்ப பிஸியா இருக்கும்பா, நானும் உன் ஒய்ஃபும். சரி, எதுவாக இருந்தாலும் சீக்கிரமா சொல்லு, வேலை இருக்கு.
வேலையா? இந்த நேரம் சமையல் கூட முடிச்சிடுவீங்களே, என்ன வேலை இருக்கு?
அண்ணி அண்ணி, இங்கே தான் இருக்கீங்களா? சொல்லுமா, என்னாச்சு, என்ன விஷயம்? அந்த டிஷ்ஷை கம்ப்ளீட் பண்ணிட்டேன், கொஞ்சம் டேஸ்ட் பார்த்து சொல்லுங்க. அதை இங்கே கொண்டு வாம்மா, இவங்க ரெண்டு பேர்கிட்ட கொடுத்து எப்படி இருக்குன்னு கேட்போம். நம்ம சமைச்சதை நம்மளே டேஸ்ட் பார்க்கறத விட இவங்க கிட்ட கொடுத்தா என்னென்ன குறைன்னு கரெக்டாக சொல்லிடுவாங்க எப்பவும் போல.
என்னம்மா ரெண்டு பேரும் ரகசியம் பேசிட்டு இருக்கீங்க? எங்களுக்கு தெரியாம எங்ககிட்ட சொல்லலாம்ல. ஆமா, ஏதோ ஒரு ரகசியம் பேசுற மாதிரியே இருக்கு. என்ன விஷயம்?
விஷயம்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ வரும் பாருங்க.
என்னம்மா ஸ்பெஷல்? என்ன திடீர்னு அதுவும் ஈவினிங் டைம்ல போய் செஞ்சிருக்கீங்க? என்ன விசேஷம்?
இதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன், நான் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கொடுங்க கொடுங்க, அதுக்கு தானே வெயிட் பண்றோம். கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்ல இருக்கு. ஏதாவது புது இன்கிரீடியன்ட் ஆட் பண்ணிருக்கீங்களா?
சொன்னேன்ல, கரெக்டாக கண்டுபிடிச்சிடுவாங்க இதெல்லாம். ஆமாண்ணா, கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்கோம், சாப்பிட்டு பாருங்க இன்னும் நல்லா.
வித்தியாசமா இருக்கு. கிறிஸ்பியாவும் இருக்கு, ஸ்பைசியாவும் இருக்கு, நல்லா இருக்கு. என்ன ஆட் பண்ணிருக்கீங்க?
இது இண்டோ சைனீஸ் டிஷ்.
ஆஹா, புது வெரைட்டி குசின்லாம் ட்ரை பண்றீங்களா? பிரமாதம் பிரமாதம்.
ஆமாங்க, நான் காலையில் உங்ககிட்ட கால் பண்ணி கேட்டேன்ல, நானும் பாப்பாவும் கேட்டோமே, குக்கிங் காம்படிஷனில் கலந்துக்க போகிறோம், கலந்துக்கலாமான்னு.
ஆமா, கேட்டீங்க.
அதுக்காக தான் இப்போத்துலேருந்தே ப்ரிப்பரேஷனை ட்ரை பண்ண ஆரம்பிச்சு.
ஓஹோ, அதான் விசேஷமா? பலே பலே. வேற ஏதாவது இருக்கா? பசங்களுக்கு கொடுங்க, பசங்க இன்னும் நல்லா டேஸ்ட் பண்ணுவாங்க.
அவங்க ஆல்ரெடி வேற ஒரு டிஷ் ட்ரை பண்ணுறாங்கண்ணா.
இப்போ இன்னைக்கு ஸ்பெஷல் இருந்தா பிரமாதமா சமைக்கிறீங்க. இதுக்கு பரிசு கொடுத்தே ஆகணும். இன்னும் நிறைய டிஷ் ட்ரை பண்ணுங்க. அதுக்கு என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் வாங்கிக்கோங்க, சரிங்களா? எதுவும் யோசிக்காதீங்க. ஜெயிக்கிறது தோக்கிறதுங்கிறது அடுத்த விஷயம். நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, சந்தோஷமா இருக்கும். அங்க கிஃப்ட் கிடைக்குதோ இல்லையோ, உங்க ரெண்டு பேருக்கும் நாங்க கண்டிப்பா கிஃப்ட் தருவோம்.
ரொம்ப தேங்க்ஸுங்க, இவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்கீங்க நீங்களும் அண்ணா. ஆமாம், ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க, எங்களை என்கரேஜ் பண்ணி மோட்டிவேட் பண்ணுறது.
சரி, இதுக்கு நடுவில் நாங்க சொல்ற மெனுவும் ட்ரை பண்ணி எங்களுக்கு சமைச்சு தரணும். அதுதான் உங்களுக்கு டாஸ்க் வீட்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக செஞ்சு தரோம்.